கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
உலகில் முதல் முறையாக அல்பேனிய நாடு செயற்கை நுண்ணறிவு அமைச்சரை நியமித்து அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. அந்நாட்டு அமைச்சரவையில் ஊழல் தடுப்பு துறை அமைச்சராக செயற்கை நுண்ணறிவு அமைச்சர் நியமிக்கப்பட்டதாக அல்பேனிய பிரதமர் எடி ராமா தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் அல்பேனியாவில் கேள்விப்பத்திர கோரல்களில் நூறு வீதம் ஊழலை ஒழிப்பதற்காக புதிய அமைச்சரவையில் ஒரு செயற்கை நுண்ணறிவு அமைச்சர் நியமிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் அல்பேனிய மொழியில் ஜூசியா என்று பொருள்படும் டீலா என்ற அமைச்சர் செயற்கை நுண்ணறிவால் உருவாக்கப்பட்ட அமைச்சராக அமைச்சரவையில் உறுப்பினராக உள்ளார் என்று அந்நாட்டு பிரதமர் ஏ டி ராமா தெரிவித்துள்ளார். இந்த புதிய செயற்கை நுண்ணறிவு அமைச்சருக்கு பொது நிதி திட்டங்களை செயல்படுத்துதல் மற்றும் அரசாங்கத்தின் கேள்விப்பத்திர கோரல்களில் ஊழலை எதிர்த்து போராடுதல் போன்றன அடங்கும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இ அல்பேனிய வலைதளத்தை அணுகவும் மற்றும் சுமார் ஒரு மில்லியன் டிஜிட்டல் ஆவணங்களை அந்நாட்டு மக்கள் பெற்றுக்கொள்ள டீலா என்ற செயற்கை நுண்ணறிவு உதவியுள்ளது. அத்தோடு அல்பேனியா கடந்த ஒரு வருட காலமாக ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைந்து கொள்வதற்கு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு கம்யூனிச ஆட்சி வீழ்ச்சியடைந்ததிலிருந்து அல்பேனியாவில் ஒரு பெரும் பிரச்சனையாக இருந்து வரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம் மற்றும் ஊழலை எதிர்த்து போராடும் சவாலையும் புதிய அரசாங்கம் எதிர்கொள்கின்றது. இந்நிலையிலேயே உள்ளூர் அரச அதிகாரிகளின் நிர்வாகத்தை விரிவுபடுத்தவும் புதிய கட்டமைப்புக்கு மாற்றவும் டீலா என்ற செயற்கை நுண்ணறிவு உதவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கட்டாரில் வசிக்கும் ஹமாஸ் தலைவர்களை ஒழித்தால் மட்டுமே அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிப்பதற்கும் காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் உள்ள முக்கிய தடை நீங்கும் என பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். இந்த கருத்தானது மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்து கடந்த செவ்வாய்க்கிழமை கட்டார் மீது இஸ்ரேல் தாக்குதல் முன்னெடுத்த சம்பவம் இஸ்லாமிய அரபு நாடுகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இந்த நிலையில் மீண்டும் கட்டார் மீது தாக்குதல் நடத்த இஸ்ரேல் திட்டமிட்டு வருகின்றதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதல்களுக்கு பின்னர் தங்களின் ஒவ்வொரு முதன்மையான நகர்வையும் அமெரிக்கா நிர்வாகத்துடன் கலந்தாலோசித்து வந்துள்ள இஸ்ரேல் அண்மையில் கட்டார் மீதான தாக்குதல் முடிவை அமெரிக்காவிடமிருந்து மறைத்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆனால் அமெரிக்காவின் ஒப்புதல் இன்றி இஸ்ரேல் தாக்குதல் நடவடிக்கை எதையும் முன்னெடுக்க வாய்ப்பில்லை என்றே அந்நாட்டு நிபுணர்களின் வாதமாக உள்ளது.
மேலும் கட்டார் மீதான தாக்குதல்களுக்கு பின்னர் இஸ்ரேல் பிரதமரின் பேச்சு அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளின் தலைவர்களை முக்கிய முடிவெடுக்க தூண்டியுள்ளது. காசாவை திட்டமிட்டபடி கைப்பற்ற கட்டார் வீழ்த்தப்பட வேண்டும் என்ற இலக்குடன் இஸ்ரேல் செயல்பட்டு வருவதாகவே அந்நாட்டின் அண்மைய நகர்வுகள் சுட்டிக்காட்டுவதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. இந்த நிலையில் ஹமாஸ் தலைவர்களை ஒழிக்கும் நோக்கில் மீண்டும் கட்டார் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் என்றால் அதன் விளைவுகள் கடுமையாக இருக்கலாம் என்றே அஞ்சப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதை நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அத்தோடு சீனாவுக்கு ஐம்பது முதல் நூறு வீத வரி விதிக்க வேண்டும் என நேட்டோ நாடுகளுக்கு அவர் அழைப்பு விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, அனைத்து நேட்டோ நாடுகளும் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தும் போது ரஷ்யா மீது பெரிய தடைகளை விதிக்க நான் தயாராக இருக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், நேட்டோவின் வெற்றிக்கான அர்ப்பணிப்பு நூறு சதவீதத்திற்கும் குறைவாகவே உள்ளது. அத்தோடு சிலர் ரஷ்ய எண்ணெய் வாங்குவது அதிர்ச்சி அளிக்கின்றது. இது ரஷ்யா மீதான உங்கள் பேச்சுவார்த்தை நிலைப்பாட்டையும் பேரம் பேசும் சக்தியையும் பெரிதும் பலவீனப்படுத்துகின்றது. நேட்டோ நாடுகள் சீனா மீது கடுமையான வரிகளை விதிக்க வேண்டும். சீனாவின் மீது ஐம்பது வீதம் முதல் நூறு வீதம் வரை வரிகளை விதிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ரஷ்யா மற்றும் உக்ரைனுடனான போர் முடிவுக்கு வந்த பிறகு இந்த வரி முழுமையாக திரும்ப பெறப்படும். இது போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் பெரிதும் உதவியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நான் சொல்வது போல் நேட்டோ அவ்வாறு செய்தால் போர் விரைவில் முடிவடையும். அத்தோடு உயிர்கள் அனைத்தும் காப்பாற்றப்படும். இல்லை என்றால் நீங்கள் எனது நேரத்தையும் அமெரிக்காவின் நேரத்தையும் சக்தியையும் மற்றும் பணத்தையும் வீணடிக்கின்றீர்கள். போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்றால் சீனா மற்றும் இந்தியா உட்பட ரஷ்யா கச்சா எண்ணெயை வாங்கும் நாடுகள் மீது இரண்டாம் நிலை தடைகளை விதிக்க நேரிடும் என அவர் தெரிவித்துள்ளார்.